ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நாம் கதை கேட்க போகலாம். சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 8. ஆண்டவன் கொடுத்த ரெண்டு கையும் காலும் இருக்குது. நான் வேலை பார்த்து எனக்கும் என் மகனுக்கும் ஆகிற செலவை பார்த்துக்குவேன். பணத்துக்காக அவரை இங்கே பிடிச்சு வைக்க வேண்டும். இத்தனை நாள் என்னை சகிச்சுக்கிட்டு அவர் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருக்கு. என்னை அத்து விட்டுருங்க என்றாள். உன் மகனுக்கு அவன் அப்பனும் அவனுக்கு சேர வேண்டிய அவனுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமையும் இருக்கு. உன் மகனோட உரிமையை வேண்டாம்னு தடுக்க உனக்கு அதிகாரம் இல்லை என்றார் தலைவர். இவன் என் வயிற்றில் பிறந்தவன். அவனுடைய நல்லது கெட்டது என்னை சேர்ந்தது. என் மகனுக்கும் எனக்கும் இவர் தேவையில்லை என்றாள் ஜெயா. இதோ பாருங்க, இவ கூட என் மகன் இருந்தா இவளை மாதிரி படிக்காத தற்குறியாத்தான் என் மகன் வளருவான். என் மகன் இங்கே இருந்து பக்கத்து பள்ளிக்கூடம் போக எவ்வளவு கஷ்டப்படுவான் அப்படின்னு எனக்கு தெரியும். இனி என் மகன் என் கூடத்தான் இருப்பான். பொம்பளை பிள்ளைனா கூட அம்மா கூடத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்வீங்க. என் மகன் இப்போ என் கூடத்தான் இருப்பான். அவனை இங்கே விட்டுட்டு போக மாட்டேன். இவ அத்துக்கிட்டு போகட்டும், நான் என் மகனை கூட்டிக்கிட்டு தான் போவேன் என்றான். நான் 10 மாதம் சுமந்து வலிக்க வலிக்க பெற்ற ஒத்த பிள்ளைய இவர் கூட அனுப்பிட்டு நான் என்ன பண்ணுறது? இவருக்கு பொண்டாட்டி புள்ள அங்கே இருக்காங்க. ஆனால் எனக்கு என் மகனை விட்டால் யாரும் இல்லை, அனாதையாக போயிருவேன் என்று அழுதாள் ஜெயா. ரெண்டு பேருமே மகனை விட்டு கொடுக்க மறுத்து போட்டி போட்டார்கள். விளைவு 8 வயசு ஆகுது, பையன்கிட்டயே கேளுங்க, அவனுக்கு யார் கூட இருக்க இஷ்டமோ அவங்க கூட இருக்கட்டும் என்றார்கள். சீராளனுக்கு இது ரொம்ப நல்ல ஐடியாவாக தோன்றியது. காரணம், மகன் எப்பவும் ஏன்பா என்னை விட்டுட்டு போறீங்க, என்னையும் உங்கள் கூட கூட்டிகிட்டு போங்கப்பா, இங்கே அம்மாவும் அப்பத்தாவும் ஒன்றுமே வாங்கி தரமாட்டேங்கிறாங்க என்பான். ரெண்டு பெண்களும் கஷ்டப்பட்டவர்கள். ஆம்பளை புள்ள கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து கெடுத்துடப்படக்கூடாதுன்னு கண்டிக்க தகப்பனும் இல்லை என்று சற்று கண்டிப்பாகத்தான் இருப்பார்கள். அதுவும் ஜெயா சற்று அதிகம். அதற்கு காரணம் மகனும் கணவனைப் போல் படித்து பெரிய ஆளாக வரவேண்டும் என்ற ஆசை அவளுக்கு. அந்த எளிய தாயின் அந்த ஆசையை புரிந்து கொள்ளும் வயது மகனுக்கு இல்லை. அவள் மகனுக்கு எப்போதாவது வரும் அப்பா வரும்போதே அவன் நினைத்து கூட பார்க்க முடியாத விளையாட்டுச் சாமான், தின்பண்டம், உடைகள், பள்ளிக்கூடத்திற்கு தேவையான புது model bag, shoe, water bottle எல்லாம் வாங்கி வந்து குவிக்கும் அப்பாவைத்தானே அவனுக்கு பிடிக்கும். அப்படித்தான் அப்பாவிடம் என்னை கூட்டி போங்கப்பா என்பான். இதுவரை உண்மையை சொல்லாததால் ஜெயாவிடம் எப்படி மகனை கூட்டி போறேன் என்று சொல்ல முடியும் என்றே தயக்கம் இருந்தது. அதனால் உனக்கு 10 வயசு ஆகணும், அப்ப கூட்டிட்டு போறேன் என்று சொல்லியிருந்தார். இப்ப எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிந்துவிட்டது. அதுவும் ஜெயா அவளே அத்து விடுங்க என்றதும் நல்லது என்றுதான் நினைத்தார். இனியும் மகனை இங்கே விட்டு போக அவர் நினைக்கவில்லை. அதனால்தான் மகனை கூட்டி போவேன் என்று பிடிவாதம் பிடித்தார். இப்போ ஊர் ஆட்கள் சொன்ன ஐடியாவை பிடித்து கொண்டு, ஆமா கதிரவன் கிட்ட கேளுங்க, அவன் என் கூட வர்றானா இல்லை இவ கூட இருக்கானா என்று கேளுங்க, அவன் ஆசைப்படி செய்யலாம் என்றான். மகன் மீது உள்ள நம்பிக்கையால் தான் அப்படி சொன்னான். அதே நம்பிக்கையால் தான் 8 வருஷம் பெத்து வளர்த்த அம்மாவை விட்டுட்டு எப்போதாவது வரும் அப்பாவிடம் மகன் போக மாட்டான் என்று நம்பி ஜெயாவும் அதற்கு ஒத்துக்கொண்டாள். ஊர் தலைவர், நீ உன் அம்மா கூட இருக்கியா இல்லை உன் அப்பா கூட ஊருக்கு போறியா என்றதும் அப்பாவை பார்த்த கதிரவன் சீராளன் மகனை பார்த்து கண் சிமிட்டி சிரிக்க அவன் அப்பா கூட போறேன் என்றான். அந்த வார்த்தையை கேட்ட நொடி ஜெயா மரித்து போனாள். கட்டின புருஷன் இன்னொருத்தியை கட்டிக்கிட்டான் என்றபோது அவள் கலங்கலை, பெரிதாக கவலைப்படலை. காரணம், ஆரம்ப முதல் கணவனுக்கு தான் தகுதி இல்லாதவள் என்ற எண்ணம்தான் அவளுக்கு. திருமணத்துக்கு முன் அத்தை பாவம் மாமா, திருமணத்துக்கு முன் அத்தை பாவம் மாமா, அவர்தான் என்னை பிடிக்கலைன்னு சொல்றாரே, என்னை யாராவது வேற ஒருத்தனுக்கு கட்டி வைங்க என்றாள். போடி போக்கத்தவளே, உன் அப்பன் சம்பாதிச்சு இங்கே கொட்டி வச்சுட்டு போயிருக்கானா உனக்கு தங்க நகை போட்டு கட்டி கொடுக்க? காதுல கூட ஒரு பொட்டு தங்கம் இல்லை நம்ம கிட்ட. நான் போய் யாருக்கிட்ட உன்னை கட்டிக்க சொல்லி கேட்பேன்? நான் அப்படி கேட்டால் எல்லாரும் என் மூஞ்சியில தான் காரி துப்புவாங்க. ஏன்னா உன் வீட்டில் உன் மகனை வச்சுக்கிட்டு நீ ஏன் என் மகனுக்கு கட்ட பார்க்குற அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதுவும் போக உன்னை கட்டிக்க எவன் இங்கே கியூவில் நிற்கிறான் சொல்லு என்று பேசிய அவள் அத்தை தான் மகனை அதட்டி உருட்டி மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சார். இங்கே இருந்தபோது கூட அவன் அவளோடு வாழ்ந்தது ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் கூட அவன் அம்மாவுக்கு தான் அவ கூட வாழத்தான், அதுவும் கூட அவனுடைய அம்மாவுக்காகத்தான் வாழ்ந்தான். இப்ப அவனுக்கு பிடித்த மாதிரி பொண்டாட்டி பிள்ளை என்று வாழ்கிறான் என்றதும் முதலில் அழுகை வந்தது. எப்போதாவது கிடைத்த கணவனின் அணைப்பு கூட இனி கிடைக்காதே என்றுதான் முதலில் அழுதாள். அதன் பிறகு யோசித்து பார்த்து காசு பணம் இல்லை என்று அத்தை தன் மகனின் வாழ்க்கையை கெடுத்து விட்டார் என்று புரிந்தது. எனவேதான் என்னை அத்து விடுங்க என்றாள். இப்ப பெத்த மகனும் தன்னை வேண்டாம் என்றதும் மரித்து போனாள். மறுபேச்சு இல்லை. வீட்டிற்குள் போய்விட்டாள். சீராளன் மகனை கூட்டிக் கொண்டு அன்றே கிளம்பிவிட்டான். கிழவிதான் பிறந்தது முதல் வளர்த்த பேரனை பிரிய முடியாமல் மகனை திட்டி தீர்த்தார். சீராளனுக்கு தாய் திட்டியது பெரிதாக தோன்றலை. நிம்மதியாக உணர்ந்தான். இந்த சில வருடங்களாக மறைத்து இருந்தது அவருக்கு பெரும் குற்ற உணர்வை கொடுத்தது. இனி அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் பேசியதால் வெறும் பத்திரத்தில் ஒருவரை ஒருவர் சுமூகமாக பிரிந்து விடுவதாக எழுதினார்கள். ஜெயா கைநாட்டு போட்டாள். சீராளன் கையெழுத்து போட்டான். சாட்சி கையெழுத்தாக ஊர் பெரியவர்கள் போட்டார்கள். ஜெயா தனக்கு எந்த ஜீவனாம்ச பணமும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். வீடு கூட மாமியார் பெயரில் இருந்ததால் தான் வீட்டை விட்டு போறேன் என்று கிளம்பிய ஜெயாவை கிழவி பிடித்து இழுத்து வைத்து கொண்டார். தன் ஒரே பேரனை விட்டு பிரிய முடியாமல் அழுதாள். அம்மா, நீயும் என் கூட வந்துரேன் என்றான் சீராளன். டேய், கடைசி காலத்தில் 4 வீட்டில் வாங்கி தின்னுட்டு கூட நான் சாவேன். ஆனால் உன் வீட்டு படிவாசல் மிதிக்க மாட்டேன். நான் சாகும் வரை என் மூஞ்சியில் முழிக்காத. நான் செத்த பிறகு வந்து எனக்கு கொல்லி வச்சுட்டு போ என்றார். அதே மாதிரி தான் சாகும் வரை மகனிடம் ஒரு ரூபாய் வாங்கினது இல்லை. பல முறை சுப்பு மூலம் அம்மாவை பார்க்க ரொம்ப முயற்சி செய்தான் சீராளன். ஆனால் கிழவி கடைசி வரை மகன் மூஞ்சியில் முழிக்க மாட்டேன், அவனிடம் ஒரு பைசா வாங்க மாட்டேன், வந்து பார்க்கவும் கூடாது என்று அவனை அனுமதிக்கலை. மகன் சென்ற பிறகு பல நாட்கள் இருந்த இடத்தை விட்டு ஜெயா நகரக்கூட இல்லை. கிழவிதான் அதட்டி உருட்டி காப்பி கஞ்சி தண்ணி குடிக்க வைத்தார். அப்புறம் சாப்பாட்டுக்கு வழி. இதுவரை சீராளன் அவர்கள் செலவுக்கு மட்டும்தான் கொடுப்பார். கேட்டால் கொடுத்திருப்பார். அம்மாவும் மனைவியும் அவரிடம் காசு கேட்க மாட்டார்கள். அதனால் அவர்களிடம் இருப்பும் இல்லை. வேறு வழியின்றி ஜெயா வேலைக்கு சென்றாள். 3 மாதம் ஓடியது. ஒரு நாள் ஜெயா வயலில் மயங்கி விழுக கூட வேலை பார்த்த பெண்கள் தூக்கி தண்ணி தெளித்து எழுப்பினார்கள். அப்போதுதான் ஒரு வயதான பெண் அவள் கைப்பிடித்து பார்க்க ரெட்டை நாடி ஓடியது. மகனுக்கு பிறகு அவர்கள் ஒன்றாக வாழ்ந்த நாட்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இந்த முறை சீராளன் வந்தபோது தாயின் முணுமுணுப்பால் மனைவியோடு ஒரு நாள் வாழ்ந்தான். அதில் உருவான கரு இது. அடி ஜெயா, உன் மகனை கூட்டிக்கிட்டு போன உன் புருஷன் உன் துணைக்கு ஒரு புள்ளையையும் கொடுத்துட்டு தாண்டி போயிருக்கான் என்றார். ஜெயா விருட்டென்று எழுந்து அமர, மெதுவாடி, உனக்கு இத்தனை நாளா தெரியலையா என்று கேட்க, அப்போதுதான் 3 மாதமாக தான் வீட்டுக்கு விளக்காகலை என்பதே ஜெயாவுக்கு ஞாபகம் வந்தது. அவதான் மகன் நினைப்பிலேயே பித்து பிடிச்சு போய் திரிந்தாளே, இது எப்படி ஞாபகம் வரும் என்று பெண்கள் சொல்ல, சந்தோஷப்படுவதா, தன்னை பிடிக்கலை என்று போனவனின் பிள்ளையை சுமந்து பெறுவதா என்ற எண்ணம் ஒரு நொடி.
உன் மகன் மட்டும் ஆசைப்பட்டு பிறந்தவனா என்று அவள் மனசாட்சி கேட்க, ஏதோ ஒரு தைரியம், தனக்கு துணையாக இந்த பிள்ளை இருக்கும் என்ற எண்ணம். வீட்டிற்கு வந்ததும் விஷயம் மாமியார் காதுக்கு போய்விட, தாயி மகமாயி, என் மருமகளுக்கு ஒரு துணையா ஒரு உசுரை கொடுத்தியே என்று கிழவி கைதூக்கி கும்பிட்டு நன்றி சொன்னார் தெய்வத்திடம். அதன் பிறகும் வழக்கம்போல் குழந்தை பிறக்கும் வரை வயலில் வேலைக்கு போனாள். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் மருமகளை கூட்டி போய் காட்டி மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தார் கிழவி. வயலில் வேலை செய்யும் போதே வயிற்று வலி வந்தது. பெண்கள் வயல் வரப்பில் படுக்க வைத்து பிரசவம் பார்த்தார்கள். கிழங்கு மாதிரி பிறந்தாள் பெண் குழந்தை. அப்படியே கிழவியின் நிறம் சாயல் எல்லாம், கண்கள் மட்டும் நல்லா பெருசா துரு துருன்னு இருந்தது. யாரிடமோ கேட்டு கிழவிதான் கயல்விழி என்று பேத்திக்கு பெயர் வைத்தார். பகலில் பாலை கொடுத்து கிழவியிடம் விட்டுட்டு வயல் வேலைக்கு ஜெயா போய்விடுவாள். கிழவிதான் வளர்த்தார். சுப்பு மூலம் ஜெயா கர்ப்பமானது தெரிந்து சீராளன் ஆச்சரியப்பட்டார். அவளுடன் வாழ்ந்த நாட்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அதிலும் 2 பிள்ளைகள் என்றுதான் நினைத்தார். குழந்தையை பார்க்க ஆசைதான். ஆனால் இப்ப அவருக்கும் ஜெயாவுக்கும் எந்த உறவும் இல்லை. அவன் அம்மாவோ இவன் முகத்தை கூட பார்க்க மாட்டேன் என்று நிற்கிறார். அப்புறம் எப்படி போக முடியும்? அதுவும் பெண் குழந்தை, அப்படியே தன் தாயைப் போல என்று சுப்பு வீட்டார் சொன்ன பிறகு சீராளனுக்கு மகளை பார்க்க ஆசை வந்தது. ஆனால் போக முடியலை. கிழவி கயல்விழிக்கு 8 வயதாகும் போது இறந்தார். அப்போதுதான் சீராளன் மகனை கூட்டிக் கொண்டு முதன்முறையாக ஊருக்கு சென்றார். மகனை கூட்டிக் கொண்டு வீட்டு வாசலுக்கு வந்து நின்ற கணவனை பார்த்த பாக்கியா அதிர்ந்து போனாள். வீட்டிற்கு வந்த சீராளன் பாக்கியாவிடம் நடந்த அனைத்தையும் சொல்லிவிட்டு இருவரும் பிரிந்ததற்கான அந்த பத்திரத்தையும் கொடுத்தார். அதை படித்து பார்த்தவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தாயின் இறப்பிற்கு வந்த சீராளன் மகளை முதன் முதலில் 8 வயதில்தான் பார்த்தார். அவள் சிறு குழந்தை. கதிரவனுக்கு முதலில் ஆசையாக அப்பாவோடு ஊருக்கு போனான். சீராளன் அவனை ஆதித்யா ஆராத்யா படித்த பள்ளியில் சேர்த்து விட்டார். கொஞ்ச நாள் கழித்து புது மோகம் தீர்ந்த பிறகு கதிரவன் தாயிடம் போகணும், அம்மாவை பார்க்கணும் என்று அழ ஆரம்பித்து விட்டான். இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்று சீராளனுக்கு முன்பே தெரியும். எனவே மகனை சமயோசிதமாக யோசித்து அவன் கவனத்தை திருப்பி விட்டார். நாளாக ஆக அவனும் அம்மாவிடம் போகணும் என்பதை விட்டுவிட்டான். 10 வயதிற்கு மேல் அவனுக்கு கயல்விழி என்று ஒரு தங்கச்சி இருக்கிறாள் என்று சீராளன் சொன்னார். அம்மா கிட்ட இருக்கிறா, அந்த தங்கச்சியை போய் பார்க்கலாமா என்று கேட்டான். இப்போ போக முடியாது, தங்கச்சி பெருசா வளரட்டும் என்பார் சீராளன். கதிரவனும் தாயை கண்டதும் ஓடிப்போய் அம்மா என்று கட்டிக்கொண்டு அழுதான்.
16 வயது மகனை பார்த்ததும் ஜெயா உருகி போனாள். மகன் சினிமாக்காரன் மாதிரி அத்தனை அழகா கம்பீரமா நாகரிகமாக இருந்ததை பார்த்த ஜெயாவுக்கு இப்ப மனசு சமாதானமானது. இங்கே இருந்திருந்தா கண்டிப்பா இப்படி இருக்க மாட்டான். மகள் மாதிரி அரை வயிற்று கஞ்சிக்கு தன் கூட சேர்ந்து கஷ்டப்படணும். மகன் இப்ப துரை மாதிரி இருக்கான், அவன் நல்லா இருக்கணும் என்று மகனின் வாழ்க்கைக்காக நடந்தது நல்லதே என்று நினைத்தாள்.